ஆகிரத்துடைய வாழ்க்கையும் துனியாவுடைய வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய நேரத்துல அங்க போனதன் பின்னால தான் விளங்கும் துனியாவுடைய வாழ்க்கையில நாங்க வாழ்ந்திருக்கிறது குறைஞ்சது ரெண்டரை மணித்தியாலம் தான். இப்ப எங்களுக்கு அறுபது வருஷம் எழுபது வருஷம் பெருசா மாதிரி இருந்ததுக்கு நாங்க மௌத்தா போயிட்டு அந்த மஹ்ஷருடைய மைதானத்துக்கு போனதன் பின்னால தான் இது துனியாவா, துனியாவோட வாழ்க்கை இவ்வளவா என்றதை நாங்க யோசிப்போம். கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அதனால உலகத்துடைய பிரச்சனைகள், சோதனைகள் இவைகள் அனைத்தையும் சமாளிச்சு நாங்க ஒவ்வொருத்தரும் படைச்சவனோட எங்களோட தொடர்புகளை ஆக்கிக் கொள்ளணும். எந்த நேரத்துல மௌத்து வந்து எங்களைய பிடிக்கும்னு சொல்லி தெரியாது. நான் நன்மை செஞ்சு கொண்டிருப்பேன், பாவத்தை செஞ்சு கொண்டிருப்பேன், இதே நிலைமையில எனக்கு மௌத்து வந்துட்டா இந்த சிந்தனைகள் ஒவ்வொரு மூமின் உள்ளத்துல ஆழமா இருக்கும். எப்ப மௌத்துடைய சிந்தனையோட, கபருடைய சிந்தனையோட, கியாமத்துடைய சிந்தனையோட ஒரு மனுஷன் உலகத்துல வாழ்வானோ உலகத்துடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். கஷ்டமா இருக்காது உலகத்துல. கண்ணியமானவர்களே, கண்ணியமான சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள், இவர்களுடைய வாழ்க்கை வரலாறை படித்து பார்த்தால் நாம் இன்றைக்கு எதெல்லாம் கஷ்டம்னு சொல்லி பார்க்கிறோமோ இதை விட கஷ்டப்பட்டாக்கள் தான் சஹாபாக்கள், சஹாபி பெண்மணிகள். மஜ்மால யாருக்காவது செல்லேனுமா? இவ்வளோ காலத்துக்கும் நான் மூணு நேரம் மூணு நாள் அஞ்சு நாள் தொடர்ந்து பசியோட பட்டினியோட தாகத்தோட இருந்தேன். யாருக்குமே சொல்ல அல்லாஹ் ஏதோ ஒரு முறையில ரிஸ்க தாரான், சம்பளம் சோரோட சரி தின்று கொண்டு வாழ்க்கையை நான் ஓட்டி கொடுத்தான் இருக்கிறோம். அல்லாஹ் தாரான். ஆனா சஹாபாக்களுடைய வாழ்க்கை, சஹாபி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறு படிச்சு பார்த்தா தெரியும். ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள பத்தி எழுதப்பட்டிருக்கு வந்து ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சரியான மட்டும் மெலிஞ்சி சொல்றாங்க உலமாக்கள். காரணம் வந்து ஃபாத்திமா நாயகி உலகத்துல வாழ்ற நேரத்துல சாப்பிட்ட காலம் கொஞ்சம். ஆனா அதை பத்தி அவங்க யோசிச்சாங்களா என்பதாக கேட்டா ஒரு நாளும் ஒரு வினாடியும் ஃபாத்திமா நாயகி சாப்பாடை பத்தி கவலை இருக்கல. அவங்களோட சிந்தனை எரிஞ்சி சொர்க்கம் நரகம். சுப்ஹானல்லாஹ், மிஷ்காத்ல வந்துருக்கீங்க. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க அவங்க ஒரு நாள் ஒரு முறை என்ன செய்யறாங்கன்னு சொன்னால் அழுது கொண்டிருக்கிறாங்க. வீட்டுக்கு இருந்து கொண்டு சின்ன புள்ள மாதிரி மாலை மாதிரி அழுது கொண்டிருக்கிறாங்க. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து கேட்கிறாங்க அன்பான மனைவிட்ட, யா ஆயிஷா அம்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, ஏன் அழுது கொண்டிருக்கிறீங்க? அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்விக்கு ஆயிஷா நாயகி இப்படி பதிலோடு கொடுக்கறேன். யா ரசூலுல்லாஹ், உங்களே திருமணம் முடிச்சதுல இருந்து நான் ஒழுங்கான சாப்பாடு சாப்பிடல, ஒழுங்கா உடுக்கல்ல, ஒழுங்கா துணியா அனுபவிக்கல, இதைத்தான் இவங்க சொல்லியிருக்கோம்.
ஆனா இவங்களோட கவலை சுபஹானல்லாஹ், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலாவுடைய வாழ்க்கை வரலாறு ஒரு ரிவாயத்துல வந்திருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, நாங்க ஒன்னாவது பிறையை பார்த்தோம், ரெண்டாவது பிறையையும் பார்த்தோம், மூணாவது பிறையையும் பார்த்தோம், எங்களோட வீட்டுல அடுப்பெரியறதுக்கு என்ன இல்லைன்னா. அப்ப எதம்மா சாப்பிட்டீங்க? சொல்றாங்க வந்து மூணு மாசமா எங்களோட வீட்டுல ஈச்ச பழமும் தண்ணியோட எங்களோட சாப்பாடு இருந்துச்சு. இத மாதிரி ஒரு கஷ்டக்காலம் எனக்கு உங்களுக்கு தந்திருக்கிறானா? ஆனா ஆயிஷா நாயகி அதொன்றும் சொல்லல. ஆயிஷா நாயகி கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ் எங்களை எல்லாத்தையும் மன்னிக்கணும், எங்களோட பெண்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கணும். பெண்களுக்கு இந்த விஷயத்தை பெண்களோட பெண்ணாங்க முதாக்கரா செய்யணும். சஹாபி பெண்மணிகளுடைய வாழ்க்கை வரலாறு சொல்றாங்க வந்து எங்களோட வீட்டுல மூணு மாசம் அடுப்பெரியாத நெருப்பை பத்தி கவலை இல்ல, நான் யோசிச்சு அழுது கொண்டிருக்கிற நரகத்துடைய நெருப்பை பத்தி. இது எங்களோட புத்திக்கு படுமா கண்ணியமானவர்கள்? மூணு மாசம் அடுப்பெரியல்ல, அதை பத்தி யோசினே இல்ல. ஆயிஷா நாயகியோட கவலை என்னது? நரகத்துடைய நெருப்பு நினைச்சு யா யா ரசூலல்லாஹ் அழுது கொண்டிருக்கிறேன். எவ்வளவு மனசுக்கு திருப்தியாகி ஆயிஷா நாயகி. சுபஹானல்லாஹ், நான் ரசூலுல்லாஹ்வோட மனைவி, கியாமத்துல நான் சொர்க்கவாதின்னு சொல்லி நன்மாராயம் கூறப்பட்டிருக்கிறேன். ஏண்ட விஷயத்துல அல்லாஹ் எத்தனையோ குர்ஆனுடைய ஆயத்தை இறக்கிக்கிறான். ஆனா மனசுக்கு திருப்தி அடையல, யோசிக்கிறாங்க, அழுகுறாங்க.